அமெரிக்காவை வெறுப்பேற்றும் இந்தியா ரஷ்யா எண்ணெய் இறக்குமதி அதிகரிப்பு. உக்ரைன் போர் தொடங்கிய அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை அதிகரித்திருந்தது. இது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே புதிய பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக ரஷ்யா எண்ணெய் தொடர்புடைய இந்திய இறக்குமதிகள் மீது அமெரிக்கா இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்துள்ளது. இது புதிய வரி விதிப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு கொள்கை மற்றும் உலகளாவிய வர்த்தக இயல்பியல் குறித்த விவாதத்தையும் எழுப்பியுள்ளது. பின்லாந்தின் எரிசக்தி நிறுவனமான சிஆர்இஏ வெளியிட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இந்தியா ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதிக்கு சுமார் நூத்தி முப்பத்தி ரெண்டு பில்லியன் தோராயமாக பதிமூன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் கோடி செலவழித்தது. இது ரஷ்யாவின் மொத்த எண்ணெய் ஏற்றுமதி வருவாயில் கிட்டத்தட்ட இருபது சதவீதமாகும். மேலும் நாடுகளுடைய எதிர்பார்ப்பையும் மீறி ரஷ்யா எண்ணெய் குறைந்த விலையில் கிடைப்பதால் இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் அதை அதிக அளவில் வாங்கி வருகின்றன. அமெரிக்க கருவூலத்துறை செயலாளர் ஸ்காட் பெசன்ட் அப்படி ரஷ்யா எண்ணெய் வர்த்தகத்தின் மூலம் இந்தியாவும் சில செல்வந்தர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத சந்தர்ப்பவாத வர்த்தகங்களில் ஈடுபட்டு பதினாறு பில்லியன் டாலர் ஈட்டியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் இந்த லாப கணக்கீடு குறித்த வழிமுறை தெளிவாக இல்லை. அமெரிக்காவின் இந்த புதிய அபராத வரியை இந்தியா கடுமையாக நிராகரித்துள்ளது. இது நியாயமற்றது என்றும் இந்தியா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடரும் என்று இந்தியா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இந்தியாவின் ரஷ்யா இறக்குமதிகள் கச்சா எண்ணெயுடன் நிறுத்தப்படவில்லை. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இந்தியா சுமார் பதினாறு பில்லியன் மதிப்பிலான நிலக்கரியும் ரஷ்யாவிடமிருந்து வாங்கியுள்ளது. இதனால் இந்தியாவின் மொத்த ரஷ்யா புதைப்படிவ எரிபொருள் இறக்குமதி நூத்தி நாற்பத்தெட்டு பில்லியனாக உயர்ந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.